நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தொடரும் என தேர்தலுக்கு பின் நடத்தப்பட்ட அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. டைம்ஸ் now தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது இடங்களையும், இந்தியா கூட்டணி நூற்று ஐம்பத்து நான்கு இடங்களையும், பிற கட்சிகள் முப்பது இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. N D T V, News X, India News ஆகிய தொலைக்காட்சியின் நடத்திய கருத்து கணிப்புகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்றி எழுபத்தொரு இடங்களையும், இந்தியா கூட்டணி நூற்றி இருபத்தைந்து இடங்களையும், பிற கட்சிகள் நாற்பத்தி ஏழு இடங்களையும் கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. ஜன் கி பாத் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று அறுபத்தி இரண்டு முதல் முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு இடங்களையும், இந்தியா கூட்டணி நூற்று நாற்பத்தி ஒன்று முதல் நூற்று அறுபத்தோரு இடங்களையும், பிற கட்சிகள் பத்து முதல் இருபது இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிபப்ளிக் பாரத் கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்து மூன்று முதல் முன்னூற்று அறுபத்தி எட்டு இடங்களையும், இந்தியா கூட்டணி நூற்று பதினெட்டு முதல் நூற்று முப்பத்து மூன்று இடங்களையும், பிற கட்சிகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு இடங்களையும் கைப்பற்றும் என கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெரும்பான்மையான இடங்களில் திமுக கூட்டணியே வெல்லும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்தியா டுடே வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி முப்பத்து மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும், அதிமுக இரண்டு தொகுதிகளிலும், தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டிலிருந்து நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு, பாஜக கூட்டணி இரண்டு தொகுதிகளிலும் வெல்லும் என கூறப்பட்டுள்ளது. ஜன் கி பாத் கருத்து கணிப்பில் முப்பத்து நான்கு இடங்கள் திமுக கூட்டணிக்கும், ஒரு இடம் அதிமுகவுக்கும், ஐந்து தொகுதிகள் பிஜேபி கூட்டணிக்கும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.